Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான காரசாரமான இட்லி மிளகாய் பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த இட்லி மிளகாய் பொடியோட கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். மூணு மாதம் வரையும் அந்த இட்லி பொடியோட தன்மை மாறாமல் ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய அந்த இட்லி பொடியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
இட்லி பொடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்து செஞ்சாலும் இட்லி பொடி ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். அடுப்பை மிதமான தணலில் வச்சு இந்த உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இட்லி பொடிக்கு வந்து அடுப்பை மிதமான தணலில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் எல்லாமே மிதமான தணலில் நல்லா வறுபட்டு வரும்.
உளுந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பையும் அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
கடலைப்பருப்பு அதிகமாக சேர்த்தா இட்லி பொடி மாவு மாதிரி ஆயிரும். ஒரு கப் உளுத்தம்பருப்புக்கு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும்னா, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பை நம்ம வாயில் எடுத்து போட்டோமா கருக்கு நறுக்குன்னு சத்தம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தால் தான் இட்லி பொடி ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வறுத்த அதே கடாயிலேயே காய்ந்த மிளகாய் நாற்பது சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா வறுத்தரலாம். நம்மளுக்கு எவ்வளோ காய்ந்த மிளகாய் தேவையோ நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம காய்ந்த மிளகாய் சேர்த்துக்க வேண்டியதான். இட்லி பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறமா ஒன்று ரெண்டு நாளைக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் காரம் வந்து ரொம்பவே மட்டுப்பட்டு வந்துடும். காய்ந்த மிளகாய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு கை நிறைய தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்கும் போது இட்லி பொடி நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். கருவேப்பிலையை நம்ம சட்டியில் போட்டு வறுக்கும் போது சலசலன்னு சத்தம் வரும். அந்த சலசலப்பு சத்தம் போய் இந்த மாதிரி மொறு மொறுப்பு ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். கருப்பு எள்ளு சேர்த்துட்டு எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்தரலாம். கருப்பு எள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்தாச்சு. எள்ளு நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஆற வச்சிடலாம். கடைசியாக இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பில் வந்து ஈரத்தன்மை இருக்கும், அதனால தான் வறுத்துட்டு சேர்க்குறோம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வச்சிடலாம்.
இட்லி பொடிக்கு வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையுமே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இட்லி பொடிக்கு வறுத்து வச்ச எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இதில் தாராளமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் தூள் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் இட்லி பொடி ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். மிக்சியில் மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப சுவையான மணமான இட்லி பொடி ரொம்ப காரசாரமாக சூப்பராக ரெடி ஆகிட்டு.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காரசாரமான இட்லி மிளகாய் பொடி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான மிளகாய் பொடியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.